அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் வெடித்த உட்கட்சி மோதல். நவம்பரில் அதிமுகவின் செயற்குழு கூட்டம். அதிமுகவில் தொடர்ச்சியாக 4 ஆண்டுகளாக உட்கட்சி மோதல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. செல்வி ஜெயலலிதா இறந்த பின்பு ops, சசிகலா, ttv தினகரன், தற்பொழுது செங்கோட்டையன் என அனைவரின் மூலமாக இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றளவும் அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை ஓய்ந்தபாடில்லை. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிச்சாமி என பலர் கூறினாலும் எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து பலரும் காரணமாக இருக்கிறார்கள் என்றுதான் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிச்சாமி கட்சியை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். அதனால் தனக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்களை கட்சியிலிருந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வெளியேற்றி விடுகிறார். ஆரம்பத்தில் சசிகலா தான் எடப்பாடி பழனிசாமியை அதிகார மையத்திற்கு கொண்டு வந்தார், முதலமைச்சராக்கினார். ஆனால் சசிகலாவை ஓபிஎஸ்ஸின் பெயரை கூறி நீக்கினார். இதேபோன்று ttv தினகரனையும் நீக்கினார். அதன் பின்பு ops தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகார மோதலில் தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்தார். எனவே ஓபிஎஸ்ஸையும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். அதன் பின்பு தற்பொழுது செங்கோட்டையன். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொருவராக நீக்கிக் கொண்டு அதிமுகவினுடைய அதிகார மட்டத்தை அவர் குறைத்து கொண்டு தனது அதிகார மையத்தை அதிகமாக்கி கொண்டிருக்கிறார் என்றுதான் கூறப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவின் தலைமை பொறுப்பிற்கு வந்த பின்பு தொடர்ச்சியான தோல்விகளைத்தான் அவர் சந்தித்து வருகிறார். அவரது தலைமையில் இதுவரையிலும் அதிமுக வெற்றியை ருசிக்கவில்லை. மேலும் 10 தேர்தல்களில் தோல்வியை தழுவி 10 தோல்வி பழனிச்சாமி என்று பெயரெடுத்தவர் எடப்பாடி பழனிச்சாமி. தற்பொழுது மேலும் 2 தேர்தல்களை புறக்கணித்து விட்டார். எடப்பாடி பழனிசாமியை நம்பி பலர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிச்சாமி கப்பம் கட்டி கொண்டிருக்கிறார். அவர் கப்பம் கட்டுவதை நிறுத்திவிட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு துதிபாடி கொண்டிருக்கிறவர்கள் வெளியேறி விடுவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். செங்கோட்டையன் தனது ஆதங்கத்தை நேற்று கொட்டி தீர்த்தார். அதாவது எங்களை திமுகவின் பி டீம் என எடப்பாடி பழனிச்சாமி கூறுகிறார். உண்மையில் திமுகவின் பி டீம் எடப்பாடி பழனிச்சாமி தான். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கின் A1 குற்றவாளியே எடப்பாடி பழனிச்சாமி. திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அதை விசாரித்து குற்றவாளியை சிறைச்சாலைக்கு அனுப்புவோம் என்றார்கள். என்ன நடந்தது? எடப்பாடி பழனிசாமியும் ஸ்டாலினும் திட்டமிட்டு இருவரும் சமாதானமாகிவிட்டார்கள். சசிகலாவினால் தான் எடப்பாடி பழனிச்சாமி முதலமைச்சரானார். ஆனால் அவரையே கட்சியிலிருந்து புறம் தள்ளினார். ஓபிஎஸ்ஐ வைத்துக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்தார். ஆட்சி முடிந்த பின்பு ஓபிஎஸ்ஐயும் கழட்டிவிட்டார். மேலும் 4 ஆண்டுகள் எடப்பாடி பழனிச்சாமி தனது ஆட்சியை தொடர்வதற்காக பாஜகவிற்கு வளைந்து நெளிந்து அனைத்து பணிகளையும் செய்தார். ஆனால் ஆட்சி அதிகாரத்திலிருந்து இறங்கிய பின்பு மோடி அவர்களையும் சரி பாஜகவையும் சரி அவர் கண்டுகொள்ளவே இல்லை. இனிமேல் பாஜகவோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, கூட்டணியும் வைக்க மாட்டோம் என 18வது மக்களவைத் தேர்தலில் அறிவித்தார். ஆனால் தற்பொழுது என்ன நிகழ்ந்தது? கட்சியை தனது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர மீண்டும் பாஜகவோடு கூட்டணி வைத்துள்ளார். இதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய தந்திரம். அதாவது துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்த நபர் எடப்பாடி பழனிச்சாமி. அவர் யாரையும் வளர்த்து விட மாட்டார். அவரால் யாருக்கும் நல்லது நடைபெறாது. ஆனால் அவரால் அனைவருக்கும் கெடுதல் நிகழும் என செங்கோட்டையன் கூறியுள்ளார். மேலும் செங்கோட்டையன் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான பல்வேறு விதமான ஆதாரங்களை முன்வைத்து பேசி வருகிறார். ஆடியோக்களையும் வெளியிட்டு வருகிறார். மேலும் தமிழகத்தில் உள்ள பல தலைவர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையில் இருக்கிறார்கள். ஒரு சிலர் செங்கோட்டையன் பின்னால் அணிதிரளவும் காத்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. பிரிந்து போன ops, சசிகலா, செங்கோட்டையன் என மூவரும் இணைந்து ஒரு அணியாக மாறலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த அணிக்கு சசிகலா தலைமை தாங்குவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இவ்வாறு சசிகலாவின் தலைமையில் ஒரு புதிய அணி உருவானால் அந்த அணிக்கு வலு சேர்க்கும் விதத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள அதிருப்தியாளர்கள், அதிமுகவின் மூத்த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், எடப்பாடிக்கு எதிரானவர்கள் என அனைவரையும் ஒன்று திரட்டி அதிமுக என்ற கட்சியை கைப்பற்ற இவர்கள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பாஜகவினுடைய ஆதரவு எடப்பாடிக்கு இருப்பதால் இவர்களால் அதிமுகவை கைப்பற்ற முடியுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. நன்றி.